அனைவருக்கும் வணக்கம். ஓகேங்க. ஸோ இன்னைக்கு வந்துட்டு சிம்பிளிஃபிகேஷன் is simple அப்படிங்கிற ஒரு டாபிக்ல நம்ம கிளாஸ் எடுக்க போறோம். ரைட். ஸோ இது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு நிமிஷங்க, என்ன ஸ்ட்ரீமிங்ல இருக்கா? ஓகே ஓகேங்க, ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இன்னைக்கான கிளாஸ் பார்த்தீங்கன்னா, ஓகே ஃபைன். ஸோ ஸ்ட்ரீமிங் ஆகுதா இல்லையான்னு ஒரு சின்ன டவுட். ஓகே ஃபைன், ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இன்னைக்கு வந்து சிம்பிளிஃபிகேஷன் is simple அப்படிங்கிற ஒரு டாபிக்ல நம்ம கிளாஸ் எடுக்க போறோம். ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு part two. Already part one வந்து நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ எல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ part டூல அதனுடைய அடுத்த லெவல் ஆஃப் கொஷின்ஸ் எல்லாம் நம்ம பார்க்க போறோம். சரி ஓகேங்க. அதுக்கு முன்னாடி என்ன ஒரு விஷயம் பார்க்கலாம் அப்படின்னா, ஸோ நம்ம unacademy யில நீங்க எல்லாருமே இது வரைக்கும் என்ன சொல்ற, நிறைய பேர் வந்து இன்ஸ்டால் பண்ணிருப்பீங்க. பிளே ஸ்டோர்ல இருந்து unacademy ஆப் இன்ஸ்டால் பண்ணிருப்பீங்கன்னு நம்புறேன். சப்போஸ் இது வரைக்கும் யாராவது இன்ஸ்டால் பண்ணாம இருந்தாங்கன்னா கண்டிப்பா இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து பிளே ஸ்டோர்ல போயிட்டு unacademy சர்ச் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்க unacademy யில வந்து சப்ஸ்கிரிப்ஷன் எப்படி பண்ணணும் என்னங்கிறதெல்லாம் நான் லாஸ்ட் கிளாஸ்லயே சொல்லிட்டேன். இருந்தாலும் இந்த கிளாஸ் இன்னொரு விஷயம் உங்களுக்கு ஒரு ரொம்ப ஒரு அருமையான விஷயம் சொல்ல போறேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம unacademy யில tnpsc பிளஸ் சப்ஸ்கிரிப்ஷனுக்கு வந்துட்டு உங்களுக்கு வந்து ஃப்ரீயா ஒன் இயர் சப்ஸ்கிரிப்ஷன் சப்ஸ்கிரிப்ஷன் வாங்குறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு. என்ன சார் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னா, so Unacademy T N P S C championship league அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ unacademy யில வந்துட்டு ஒரு லைவ் டெஸ்ட் ஒரு காம்படிஷன் நடக்குது. ஸோ இதுல வந்து top ranking all India all all over Tamil Nadu லெவலில் இந்த டெஸ்ட் நடக்குது. ஸோ இதுல டாப் ரேங்க்ல வர ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஒரு ஆஸ்பிரண்ட்டுக்கு வந்து ஒன் இயருக்கான unacademy சப்ஸ்கிரிப்ஷன் வந்துட்டு கண்டிப்பா கிடைக்கும், ஃப்ரீயா கிடைக்கும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இந்த டெஸ்ட் வந்து மூணு இதுல நடக்குது. ஓகேங்களா? ஸோ மூணு ஸ்டேஜ்ல நடக்குது. ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் பாத்தீங்கன்னா பேப்பர் ஒன். ஸோ அது பாத்தீங்கன்னா general science, history, culture, Indian national movement, aptitude, unit eight. So இதுல இருந்தா கொஷின்ஸ் வரும். ரொம்ப டாப் மோஸ்ட் ஃபேக்கல்ட்டி லேட்டஸ்ட் பேட்டர்னை பேஸ் பண்ணி கொஷின்ஸ் எடுக்க போறாங்க. ஓகேங்களா? நல்லா ஸ்டாண்டர்டான கொஷினாக எடுப்பாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஸ்டேஜ் ஒன் நீங்க இப்போ ரெடி நல்லா பண்ணிட்டீங்கன்னு சொல்லி சொன்னா, அடுத்து ஸ்டேஜ் டூ. ஸ்டேஜ் டூல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா polity, unit nine, economy, geography, current அஃபேர்ஸ்ல இருந்து கொஷின்ஸ் கேட்பாங்க. ஸோ இது வந்து டுவெண்ட்டி செகண்ட் நவம்பர்ல நடக்கும். ஸ்டேஜ் ஒன் பாத்தீங்கன்னா பிப்டீன்த் நவம்பர் காலையில பத்து மணிக்கு நடக்குங்க. ஓகேங்களா? காலையில டென் ஓ கிளாக் நடக்கும் பிப்டீன்த் நவம்பர். ஸோ அதே மாதிரி ஸ்டேஜ் டூ பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி செகண்ட் நவம்பர் காலையில பத்து மணிக்கு நடக்கும். அதுக்கான இது சொன்னேன், இப்போதான் சொன்னேன், polity, unit nine economy, geography and current affairs. So இந்த ரெண்டு ஸ்டேஜ்க்கு அப்புறம் தேர்ட் ஸ்டேஜ்ல என்ன சார் அப்படின்னா ஃபுல் டெஸ்ட். ஓகேங்களா? இது வந்து எல்லா சிலபஸ் tnpsc complete syllabus latest சிலபஸ்ல நடக்க போகுது. இது ஃபுல் டெஸ்டா நடக்கும். இது twenty ninth November morning ten A M live test நடக்க போகுது. இந்த மூணு டெஸ்டுடைய பர்ஃபார்மன்ஸ் வச்சு all over Tamil Nadu top rank வரக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து one year Unacademy plus subscription உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இல்ல சார் நான் அது வரைக்கும் எல்லாம் வெயிட் பண்ண முடியாது, எனக்கு உடனே சப்ஸ்கிரிப்ஷன் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னா நீங்க பிளே ஸ்டோர்ல போயிட்டு unacademy இன்ஸ்டால் பண்ணிட்டு அதுல உங்களுடைய tnpsc அப்படின்னு சொல்லி எய்ம் செலக்ட் பண்ணிட்டு நீங்க கெட் சப்ஸ்கிரிப்ஷன் கிளிக் பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு வந்துட்டு பேமெண்ட் மோடு வரும். இதுல டுவெல் மந்த்துக்கு வெறும் செவன் தௌசண்ட் மட்டும் தான் ஃபீஸ் இருக்கும். ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப குறைவான ஃபீஸ் தான். இதை விட உங்களுக்கு லெஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னு சொல்லி சொன்னா நீங்க tnpsccsat அப்படிங்கிற ஒரு Referral Code யூஸ் பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். அதாவது உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். உங்களுக்கு சிக்ஸ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும் தான் ஃபீஸ் வரும். அது ஒன் இயருக்கு. ஸோ இந்த ஒன் இயர் சப்ஸ்கிரிப்ஷன் சப்ஸ்கிரிப்ஷன் எடுக்கும்போது உங்களுக்கு ப்ரிலிமினரி, மெயின்ஸ், இன்டர்வியூ வரைக்கும் உங்களுக்கு தேவையான அத்தனை சப்போர்ட்டும் உங்களுக்கு unacademy இருந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? ரைட், ஓகேங்க. ஸோ இது இல்லை நான் எனக்கு ஃப்ரீயாக தான் வேணும் சார் அப்படின்னு சொல்லி சொன்னா சாம்பியன்ஷிப் லீக் நடக்குது. ஸோ அதில் ப்ரிப்பரேஷன் ஹெவியாக பண்ணுங்க, அதை அட்டன் பண்ணுங்க. அந்த ப்ரிப்பரேஷன் உங்களுக்கு எப்பயும் வேஸ்ட்டாக போக போகிறது கிடையாது. ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு ஜனவரி மூணாம் தேதி நடக்க போகிற குரூப் ஒன்னுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது. ஸோ இதுக்குன்னு தனியாக ப்ரிப்பரேஷன் நீங்கள் எதுவும் பண்ண போகிறது கிடையாது. ஆனால் ஹெவியாக ப்ரிப்பேர் பண்ணி இந்த பா டெஸ்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. ஸோ இதுக்கான லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். ஸோ அந்த டிஸ்கிரிப்ஷன்ல அந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ணி நீங்க இது பண்ணிக்கலாம், அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம நெக்ஸ்ட் நான் நம்ம என்ன பண்ண போறோமோ அதை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். So thank you so much. நம்ம இப்போ நம்ம சம்முக்கு போயிடலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம சிம்பிளிஃபிகேஷன் part two. ஓகேங்களா? அந்த simplification is simple part two நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் இதுதான் பாருங்க. இந்த மாதிரியான கொஸ்டின் வந்து tnpsc அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு மாடல். ஓகேங்களா? ஸோ இந்த மாடலுக்கான ஷார்ட்கட் என்ன அப்படிங்கறத நான் உங்களுக்கு சொல்லித்தர போறேன். ரொம்ப சிம்பிள் தான் பாருங்க. ரொம்ப அதிகமா நீங்க யோசிச்சு டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்லை. இந்த இடத்துல நீங்க இந்த மாதிரி கொஸ்டின் வந்துடுறீங்களே, ஃபர்ஸ்ட் நீங்க செக் பண்ண வேண்டிய மூணு விஷயம், ரெண்டு மூணு விஷயம் நீங்க செக் பண்ணுங்க, உடனே ஆன்சர் கிடைக்கும். முதல் விஷயம், இந்த இடத்துல ஒன் டூ இதனுடைய டிஃபரன்ஸ் என்னங்க? ஒன். டூ த்ரீ இதனுடைய டிஃபரன்ஸ் என்னங்க? ஒன். த்ரீ ஃபோர் இதனுடைய டிஃபரன்ஸ் என்னங்க? ஒன். இந்த மாதிரி டிஃபரன்ஸ் வந்து, அதாவது இந்த நம்பருடைய டிஃபரன்ஸ் வந்து இங்க இருக்கணும், இந்த நம்பருடைய டிஃபரன்ஸ் வந்து இங்க இருக்கணும், இந்த நம்பருடைய டிஃபரன்ஸ் இங்க இருக்கணும். அப்படி இருக்கான்னு சொல்லிட்டு முதல் விஷயம் நீங்க செக் பண்ணணும். ஓகேங்களா? ரைட். ஸோ அது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல பிளஸ் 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 பிளஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாமே பிளஸ்ஸா இருக்கணும். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்க கரெக்டா கவனிச்சிட்டீங்கன்னு சொல்லி சொன்னா, ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் நோட் பண்ணிட்டு தேர்ட் விஷயம் என்னன்னா டைரக்ட் ஆன்சர் போயிட போறீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு நம்பருக்கு டிஃபரன்ஸ் வந்து மேல இருக்கணும். ஒன்னுக்கும் டூவுக்கும் டிஃபரன்ஸ் ஒன் அது மேல இருக்கு, டூவுக்கும் த்ரீக்கும் டிஃபரன்ஸ் வந்து ஒன் அதுவும் மேலதான் இருக்கு, த்ரீ ஃபோர் டிஃபரன்ஸும் ஒன் தான் அதுவும் மேல இருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு நம்பர் டிஃபரன்ஸ் மேல இருக்கணும் முதல் விஷயம். அடுத்தது எல்லாமே பிளஸ் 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 பிளஸ்ன்னு தான் இருக்கு. ஸோ இந்த ரெண்டு விஷயம் நோட் பண்ணதுக்கு அப்புறம் டைரக்டா நீங்க ஆன்சர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ உங்களோட ஆன்சர் என்ன சார், இந்த மாதிரியான கேள்விக்கு நம்மளுடைய ஆன்சர் என்ன சார் வரும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்லா பாத்துக்கோங்க. இதுல ஸ்மாலஸ்ட் நம்பர் வந்து ரூட் ஒன், கிரேட்டஸ்ட் நம்பர் வந்து ரூட் எயிட்டி ஒன். அதாவது root eighty one minus root one அதான் ஆன்சர். அதாவது ரூட் எயிட்டி ஒன்னோட வேல்யூ என்னங்க? நைன். ரூட் ஒன்னோட வேல்யூ என்னங்க? One. Nine minus one eight. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் எயிட் தான். நைன் மைனஸ் ஒன் எயிட் வரும். ஸோ இந்த கேள்விக்கான ஆன்சர் எயிட். சிம்பிளா நீங்க இப்படி எழுதலாம். ஓகே சார், ஷார்ட்கட் ஓகே, இதோட லாஜிக் என்ன சார், எங்களுக்கு ஒன்றும் புரியலையே சார், இதோட லாஜிக் என்ன சார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த ஒரே ஒரு சமக்கு மட்டும் உங்களுக்கு லாஜிக் எக்ஸ்பிளைன் பண்றேன். அதே லாஜிக்ல தான் இதுக்கு அடுத்து போ வர போற சமெல்லாம் இருக்கும். அதனால இந்த ஒரு சமுக்கு மட்டும் எக்ஸ்பிளனேஷன் போதுமானது. என்னன்னா நம்ம சிம்பிளிஃபிகேஷன் is simple part ஒன்லேயே இதை பத்தி நான் சொல்லியிருக்கேன். என்னன்னா one by root one plus root டூவை எப்படி எழுதலாங்க? One by root two plus root one கூட எழுதலாம். ஓகேங்களா? ஒன் பை ஏ பிளஸ் பினால பி பிளஸ் ஏனால ஒன்று தான் இல்லையா? ஆனா root one plus root two root two plus root ஒன்னு எழுதிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது இந்த ரெண்டு நம்பருக்கு டிஃபரன்ஸ் ஒன்னு இருக்கும்போது இங்க root two root one difference ஒன்னு இருக்கும்போது இதை நாம எப்படி எழுதலாம்னா இந்த கீழே இருக்க number root two root one எழுதிட்டு இங்க கீழே பிளஸ் இருந்தா இங்க மைனஸ் எழுதிக்கணும். So one by root two plus root ஒன்னோட ரெசிப்ரோக்கல் என்ன வருங்க? Root two minus root one. அதே மாதிரி one by root two plus root த்ரீயோட ரெசிப்ரோக்கல் என்ன வரும்னா root three minus root two அந்த மாதிரி. ஸோ இதே நம்பரை மேல எழுதி இங்க பிளஸ் இருந்தா இங்க மைனஸ் போடணும். ஸோ இது நாம லாஸ்ட் கிளாஸ்லயே பார்த்தோம். சிம்பிளிஃபிகேஷன் is simple part ஒன்ல நீங்க போய் பாருங்க, இதை நான் சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த விஷயங்கள்லாம் இருக்கும்போது நம்ம இதை எப்படி சார் பண்ணலாம்னா one by root one plus root two நம்ம எப்படி எழுதலாம்? ரூட் டூ மைனஸ் ரூட் ஒன்னு எழுதலாம். Plus one by root two plus root three எப்படி எழுதலாம்? ரூட் த்ரீ மைனஸ் ரூட் டூன்னு எழுதலாம். Plus one by root three plus root four எப்படி எழுதலாம்? ரூட் ஃபோர் மைனஸ் ரூட் த்ரீன்னு எழுதலாம். பிளஸ் அப்படியே வந்துட்டே இருக்கும். இதுக்கு முன்னாடி இங்க one by root seventy nine plus root eighteen இருந்திருக்கும் இல்லையா? இது எப்படி எழுதலாம்? இதுக்கு முன்னாடி டேர்ம் இதா இருந்திருக்கும். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி டேர்ம் இது எப்படி எழுதலாம்? Root eighty minus root seventy nine எழுதலாம். பிளஸ் இது எப்படி எழுதலாம்? ஓகேங்களா? Root eighty root eighty one root eighty one minus root eighteen எழுதலாம். ஸோ இதெல்லாம் சால்வ் பண்ணும்போது என்ன சார் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா plus root two minus root two cancel ஆயிடும். Plus root three minus root three cancel ஆயிடும். பிளஸ் ரூட் ஃபோர் இந்த பக்கம் மைனஸ் ரூட் ஃபோர் கேன்சல் ஆயிடும். எல்லாமே கேன்சல் ஆயிட்டு plus root eighty sorry root eighty ஒன்ல plus root eighty plus root eighty minus root eighty cancel ஆயிடும். அந்த ரூட் எயிட்டி ஒன் அழிச்சிட்டேன், இருங்க அதை மாத்திக்கிறேன். ரூட் எயிட்டி ஒன் கேன்சல் ஆகாது. ஓகேங்களா? ஒரு plus root eighty minus root eighty cancel ஆயிடும். மைனஸ் ரூட் செவன்டி நைன் இதுக்கு முன்னாடி பிளஸ் ரூட் செவன்டி நைன் இந்த டாட் டாட் வச்சிருந்தீங்கன்னா அந்த இடத்துல வரும். ஓகேங்களா? அப்படி எல்லாமே கேன்சல் ஆயிடும். கடைசி உங்ககிட்ட மிச்சம் இருக்கிறது பிளஸ் ரூட் எயிட்டி ஒன் அதாவது plus nine minus root one அதாவது மைனஸ் ஒன். இந்த மைனஸ் எழுதியாச்சு. ரூட் ஒன்னோட வேல்யூ ஒன், அப்ப என்ன வருங்க? எயிட். ஸோ இதுதான் வருது. இதுதான் ரெகுலரான ஸ்டெப். இதை தான் நம்ம இதெல்லாம் எதுவுமே கசகசன்னு பண்ணாம என்னங்க மொதல் விஷயம் இந்த நம்பருடைய டிஃபரன்ஸ் இங்க இருக்கணும், இந்த ரெண்டு நம்பருடைய டிஃபரன்ஸ் இங்க இருக்கணும். அதை முதல்ல வாட்ச் பண்ணணும். ஓகேங்களா? த்ரீ ஃபோருடைய டிஃபரன்ஸ் ஒன்னு, எயிட் எயிட் ஒன் டிஃபரன்ஸ் ஒன்று இப்படி பண்ணிடணும். அடுத்து பிளஸ் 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 எல்லாமே பிளஸ்ஸா இருக்கா? அப்ப என்ன பண்ணலாம்? இருக்கிறதுலயே பெரிய நம்பர் என்னன்னு பார்க்கணும். மறுபடியும் ஒரு தடவை சொல்லிடுறேன். இருக்கிறதுலே பெரிய நம்பர் ரூட் எயிட்டி ஒன். அப்போ ரூட் எயிட்டி ஒன்னோட வேல்யூ வந்து நைன் எழுதிக்கணும். இதுக்குள்ளே சின்ன நம்பர் ரூட் ஒன்னு, ரூட் ஒன்னோட வேல்யூ ஒன்னு எழுதிக்கணும். நைன் மைனஸ் ஒன்னு நாங்க எயிட்னு சொல்லி எழுதணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த மாடலுக்குரிய ஷார்ட்கட். எல்லாமே பிளஸ் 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 இருந்துச்சுன்னா மைனஸ் பண்ணணும். ஓகேங்களா? எல்லாருக்கும் புரிஞ்சுதா? ஸோ இது ஒரு மாடல். ரைட், நெக்ஸ்ட் நம்ம பார்ப்போம். ஸோ இது ஒரு ஷார்ட்கட். இதுக்கு அடுத்த ஷார்ட்கட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க தாராளமா சேட்ல உங்களோட டவுட் கேட்கலாம், ஆன்சர் சொல்லலாம். ஓகேங்களா? ரைட், அடுத்தது நெக்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த இது. ஓகேங்களா? இப்போ நான் சொல்லி தந்தேன் இல்லைங்களா, இதே மாதிரி இதை நீங்க சால்வ் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் இது எக்ஸாமினேஷன்ல இப்படி ஒரு கொஸ்டின் கேட்டுட்டாங்க, எப்படி ஆன்சர் பண்ணலாம்? இப்படி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் நீங்க என்ன செக் பண்ணணும், என்ன செக் பண்ணணும்னா ஒரு நிமிஷம், இங்கு பெண்ணோட இங்கு கலர் நான் மாத்திடுறேன். ஃபைன், இப்போ நல்லா இருக்கும். இதோட டிஃபரன்ஸ் வந்து இங்க இருக்கு. டூ த்ரீயோட டிஃபரன்ஸ் வந்து ஒன்னு, த்ரீ ஃபோருடைய டிஃபரன்ஸ் வந்து ஒன்னு, so one twenty one twenty ஒன்னோடைய difference வந்து ஒன்னு. இப்படி இந்த ரெண்டு நம்பர் டிஃபரன்ஸ் மேல இருக்கான்னு பார்க்கணும், முதல் விஷயம். ரெண்டாவது என்ன பார்க்கணும் sir, plus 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 எல்லாம் பிளஸ்ஸா இருக்கா? இந்த ரெண்டு விஷயத்தை நோட் பண்ணதுக்கு அப்புறம் கிரேட்டஸ்ட் நம்பர் என்னங்க, root one one twenty one, அதாவது லெவன். ஸ்மாலஸ்ட் நம்பர் என்னங்க, ரூட் ஒன், அதாவது ஒன். லெவன் மைனஸ் ஒன் என்ன வருங்க, டென். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் டென்னு சொல்லிட்டு சிம்பிளா இதை நீங்க டிக் பண்ணலாம். ரொம்ப அதிகமா நீங்க டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்லை, ரொம்ப சுலபமான ஒரு மாடல் இது. ஓகேங்களா? சரி, இப்போ இன்னொரு சம் பார்க்கலாம். இது எப்படி பண்ணுவீங்க? இதுவும் அதே மாடல் தான் இல்லைங்களா? எல்லாமே பிளஸ் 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 பிளஸ்ன்னு இருக்கு. அதே மாதிரி இந்த ரெண்டு நம்பர் டிஃபரன்ஸ் மேல அந்த மாதிரி இருக்கு. அப்போ ரூட் நைனோட வேல்யூ என்ன வருங்க, த்ரீ வரும். ஒன்னு நாலு ரூட் ஒன்னு நாலு ஒன்னு தான். ஓகேங்களா? ஒன்னு ரூட் ஒன்னு வச்சுக்கலாம். ரூட் ஒன்னோட வேல்யூ ஒன்னு தான். த்ரீ மைனஸ் ஒன் என்ன வருங்க, டூ வரும். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்னங்க, ஆப்ஷன் சி டூ. ஓகேங்களா? ஆப்ஷன் டி ஜீரோ இங்க இருக்கு. Answer is option C two தான், இது கிடையாது. ஓகேங்களா? ஆப்ஷன் சி டூ அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளா ஒரு என்னங்க ஃபைவ் செகண்ட்ஸ்க்குள்ள இதுக்கான ஆன்சர் எழுதிடலாம். ஓகேங்களா? அந்த மாடல் மட்டும் கொஞ்சம் அப்சர்வ் பண்ணி வச்சுட்டா போதும். ஸோ இந்த மாதிரி வந்தா இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நோட் பண்ணி வச்சுட்டா போதும். ஏன்னா ரிப்பீட்டடா இதே மாடல் தான் கேட்டுட்டே இருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப அதிகமா நீங்க டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்லை. ஓகேங்களா? சரி, அடுத்தது இப்போ இந்த சம் என்ன பண்ணலாம்? இது அதே மாதிரி மாடலா சார் அப்படின்னா நல்லா பாருங்களேன். இதனுடைய டிஃபரன்ஸ் வந்து இங்க இருக்கு, இதனோட டிஃபரன்ஸ் வந்து இங்க இருக்கு. ஸோ அதை பத்தி பிரச்சனை இல்லை. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு இருபத்தொன்னு பத்தொன்பது பதினெட்டு பதினெட்டு பதினேழுன்னு சொல்லிட்டு ரெண்டு அடுத்தடுத்த நம்பர் தான் இருக்கு. அதனால டிஃபரன்ஸ் ஒன்று மேல ஒன்று ஒன்று தான் இருக்கு. ஸோ அது பிரச்சனை இல்லை. ரெண்டாவது விஷயம் நான் நோட் பண்றேன் என்னன்னா, இங்க minus plus minus plus minus plus. முன்னாடி சமயம் எப்படி இருந்துச்சுங்க, எல்லாமே பிளஸ் பிளஸ் பிளஸ்ன்னு இருந்துச்சு. இங்க மைனஸ் பிளஸ் மைனஸ் பிளஸ்ன்னு மாறி மாறி வரும்போது என்ன பண்ணணும்னா, என்ன பண்ணணும், இருக்குலே கிரேட்டஸ்ட் ரூட் என்னங்க, ரூட் டுவெண்ட்டி ஃபைவ். இதுக்குலே ஸ்மாலஸ்ட் ரூட் என்னங்க, இந்த கொடுத்துருக்கிறதுல ரூட் சிக்ஸ்டீன். அப்போ ரூட் டுவெண்ட்டி ஃபைவோட வேல்யூ ஃபைவ்னு போட்டுக்கோங்க, ரூட் சிக்ஸ்டீனோட வேல்யூ ஃபோர்னு போட்டுக்கோங்க. ஓகேங்களா? பிளஸ் மைனஸ் மாறி மாறி வரும்போது கூட்டணும். ஓகேங்களா? The answer is nine. Plus minus மாறி மாறி வரும்போது என்ன பண்ணணுங்க, ஆட் பண்ணணும். புரியுது இல்லைங்களா? ஸோ பிளஸ் மைனஸ் மாறி மாறி வரும்போது ஆட் பண்ணணும். ஸோ இந்த விஷயத்தை நோட் பண்ணிக்கோங்க. ரைட், அப்போ எல்லாமே பிளஸ்ஸா வந்தா சப்ட்ராக்ஷன் பண்ணணும், சப்ட்ராக்ட் பண்ணணும். பிளஸ் மைனஸ் மாறி மாறி வரும்போது ஆட் பண்ணணும். ஓகே, இந்த சம் என்ன பண்ணலாம் பாருங்க, என்ன பண்ணலாம் sir, plus minus plus minus plus மாறி மாறி வந்திருக்கா. அப்ப என்ன பண்ணலாம், இருக்கிறதுலே பெரிய ரூட் நைனோட வேல்யூ வந்து த்ரீ, ரூட் ஃபோரோட வேல்யூ வந்து டூ. அப்போ த்ரீ மைனஸ் டூ என்ன வருங்க? ஸோ மைனஸ் பிளஸ் மாறி மாறி வந்தால் கூட்டணும். மைனஸ் பிளஸ் மாறி மாறி வந்தால் கூட்டணும். த்ரீ பிளஸ் டூ என்ன வருங்க? ஃபைவ். ஆப்ஷன்ல ஒன்னு இருக்கும் ஃபைவ் இருக்கும், குழப்பிக்க கூடாது. ஃபைவ் தான் டிக் பண்ணணும் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? மாறி மாறி பிளஸ் மைனஸ் மாறி மாறி வரும்போது கூட்டணும். ஓகேங்களா? ஸோ எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஸோ நம்ம நெக்ஸ்ட் போயிடலாம். ஓகேங்களா? இது எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் இல்லையா? சரி, நெக்ஸ்ட் இந்த மாதிரி சில சம் வந்து அடிக்கடி நமக்கு கேட்கறாங்க. ஸோ இந்த மாடல் வந்து tnpsc அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு மாடல். என்ன சார் பண்ணலாம்? பாருங்க, two power x plus one plus two power x plus four is equal to seventy two, find the value of எக்ஸ்னு சொல்லி கேட்கறாங்க. இதை ரெகுலரா எப்படி பண்ணுவாங்க, நாம் எப்படி பண்ண போறோம் அப்படிங்கறத நான் உங்களுக்கு சொல்லி தர போறேன். இதை ரெகுலரா எப்படி பண்ணுவாங்கன்னா, two power x plus one என்ன பண்ணலாம், two power x plus two power one into into two power one அப்படின்னு எழுதலாம். ஓகேங்களா? இது plus two power x plus four என்ன பண்ணலாம், two power x into two power four. இது என்ன சார் அப்படின்னா a power m into a power n is equal to a power m plus n நமக்கு தெரியும் இல்லைங்களா? அப்ப பவர்ல ரெண்டு நம்பர் கூட்டும் போது a power m a power n தனித்தனியா எழுதிட்டு நடுவுல மல்டிபிளிகேஷன் போடணும். ஓகேங்களா? அப்ப இங்க எக்ஸ் பிளஸ் ஒன் இருக்கும்போது two power x two power one போட்டு நடுவுல மல்டிபிளிகேஷன் போடணும். ஓகேங்களா? இதுக்கு அடுத்த இது ரெகுலரா எல்லாரும் பண்ற ஸ்டெப்புங்க, இப்படிதான் எல்லாரும் பண்ணுவாங்க. நாம இதுக்கான ஷார்ட்கட் நான் இன்னொன்னு சொல்றேன், அதையும் கவனிச்சுக்கோங்க. இது எப்படி பண்ணலாம் அப்படின்னா, இது ரெகுலரா எல்லாரும் பண்ணக்கூடிய விஷயத்த நான் பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து ஆஹ் இதுலயும் டூ பவர் எக்ஸ் இருக்கு, இதுலயும் டூ பவர் எக்ஸ் இருக்கு இல்லையா? அதனால டூ பவர் எக்ஸ் நீங்க காமனா எடுத்துட்டீங்கன்னா இதுல extra two power one two இருக்கு. ஆஹ் இங்க இந்த பிளஸ் நாம எழுதிக்கலாம். பிளஸ் இதுல எக்ஸ்ட்ரா டூ பவர் ஃபோர் என்னங்க, டூ பவர் ஃபோர் வந்து சிக்ஸ்டீன் வரும். ஓகேங்களா? இப்போ இது என்ன ஆயிடும், two power x into eighteen அப்படின்னு வந்துடும். Is equal to என்னங்க செவன்டி டூ தானே, equal to seventy two equal to seventy two. பாருங்க, இந்த செவன்டி டூ தான் எழுதுறேன், வேற ஒன்றும் இல்லை. எங்க சார் செவன்டி டூ வந்துச்சுன்னா, in this value is equal to seventy two தானே கொடுத்துருக்காங்க. இங்க அந்த செவன்டி டூ தான் எழுதியிருக்கேன். இப்போ two power x is equal to seventy two divided by eighteen வரும். கேன்சல் பண்ணீங்கன்னா நாலு பதினெட்டு எழுபத்தி ரெண்டு. அப்போ two power x is equal to ஃபோர்னா ஃபோரை வந்து நம்ம டூ பவர் டூன்னு கூட எழுதலாம். ஃபோர் எப்படி எழுதலாங்க, டூ பவர் டூன்னு எழுதலாம். அப்ப பாத்தீங்கன்னா இந்த எக்ஸ் தான் சார் இங்க டூ. ஏன்னா இந்த ரெண்டுமே ஈக்குவல், ரெண்டு பேஸும் ஈக்குவல் அப்படின்னா கண்டிப்பா ரெண்டு பவரும் ஈக்குவல். அப்போ இதுல என்னங்க x is equal to two அப்படின்னு சொல்லி எல்லாரும் சால்வ் பண்ணுவாங்க. ஆனா ரொம்ப அதிகமான டைம் எடுத்துக்கும். ஓகேங்களா? சரி சார், இந்த சம் எப்படி சார் வேகமா சால்வ் பண்றது, ஏதாவது மெத்தட் இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா பண்ணலாம். ஆனா உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் தெரியணும். என்ன தெரியணும் சார், இந்த சம் வேற எப்படி சார் சால்வ் பண்ணலாம் அப்படின்னா, ஓகேங்களா, எப்படி பண்ணலாம் பாருங்க. ஒரு டூவோட பவர்ல ஏதோ இருக்கு, இங்க டூவோட பவர்ல ஏதோ இருக்கு. ஒரு டூ பவர் வேல்யூவையும் இன்னொரு டூ பவர் வேல்யூவையும் ஆட் பண்ணா செவன்டி டூ வரணும். அப்ப இதுக்கு என்ன பண்ணணும், டூ பவர் வேல்யூ எழுதணும். அது என்னது two power value, two power zero.
Two power one, two power two, இதெல்லாம் தான் two power value. Two power zero one. இப்படி இந்த சம் இந்த மாதிரி சம்ம பார்த்த உடனே பேஸ் டூ இருக்கா உடனே எழுதணும். Two power zero one, two power one two, two power two four four, two power three eight, two power four sixteen. இது உங்களுக்கு ஈஸி தான் இல்லையா? இது ரொம்ப கஷ்டமான விஷயம்லாம் கிடையாது. Two power five thirty two, two power six sixty four. எது வரைக்கும் சார் எழுதணும் அப்படின்னா இந்த எழுபத்தி ரெண்டு நீங்க ஒரு நம்பருக்கு பாத்தீங்களா ஈக்குவலுக்கு இந்த பக்கம் இந்த எழுபத்தி ரெண்டுக்கு நியரஸ்ட் நம்பர் வர வரைக்கும் எழுதணும். டூ பவர் செவன் போட்டால் ஒன் டுவெண்ட்டி எயிட் போயிடும். ஸோ எழுபத்தி ரெண்டோட ரொம்ப அதிகமாக போயிடும். அப்போ எழுபத்தி ரெண்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த அறுபத்தி நாலு வருது பாத்தீங்களா, இதோட ஸ்டாப் பண்ணணும். அப்போ டூ பவர் எக்ஸ் பிளஸ் ஒன்னும் டூ பவர் எக்ஸ் பிளஸ் ஃபோரும் கூட்டினா எழுபத்தி ரெண்டு வருது அப்படின்னா இந்த அறுபத்தி நாலோட எந்த நம்பரை கூட்டினா எழுபத்தி ரெண்டு வருதுன்னு பார்க்கணும். ஓகேங்களா? ரெண்டு டூ பவர் வேல்யூவை கூட்டினா எழுபத்தி ரெண்டு வருதுன்னா அப்போ இந்த அறுபத்தி நாலோட எதை கூட்டினா எழுபத்தி ரெண்டு வரும்? அறுபத்தி நாலும் எட்டும் எழுபத்தி ரெண்டு இல்லையா? அப்ப என்னாச்சுங்க, டூ பவர் த்ரீயையும் டூ பவர் சிக்ஸையும் கூட்டினாதான் என்னங்க, அதாவது ஆஹ் எட்டு பிளஸ் அறுபத்தி நாலு தானே எழுபத்தி ரெண்டு வருது. எந்த ரெண்டு நம்பர் கூட்டினா எழுபத்தி ரெண்டு வருதுன்னு பார்க்கும்போது சரி அறுபத்தி நாலு எட்டையும் கூட்டினா எழுபத்தி ரெண்டு வருது. அப்ப எட்டு அப்படிங்கிறது டூ பவர் த்ரீ பிளஸ் அறுபத்தி நாலு அப்படிங்கிறது two power six is equal to என்ன வருதுங்க, எழுபத்தி ரெண்டு. கரெக்டா? எட்டை வந்து டூ பவர் த்ரீன்னு எழுதலாம், அறுபத்தி நாலு டூ பவர் சிக்ஸ்னு எழுதலாம். அப்போ இங்க பாருங்க இதையும் ஓகேங்களா, ஸோ இதையும் நீங்க கவனிச்சீங்கன்னா என்னங்க வேற கலர்ல உங்களுக்கு எழுதி காட்டுறேன், அப்போ கொஞ்சம் புரியும். ஆஹ் இதை கவனிச்சீங்கன்னா இந்த இடத்துல டூக்கு பதிலாக இங்க டூ இருக்கு, இங்க எக்ஸ் பிளஸ் ஒன்னுக்கு பதிலா இங்க த்ரீ இருக்கு. அப்ப எக்ஸ் பிளஸ் ஒன்னுக்கு பதிலாக தான் சார் த்ரீ இருக்கு. அப்ப எக்ஸ் என்ன சார் வரும்னா இந்த ஒன்னு அந்த போனா மைனஸ் ஒன்னா மாறிடும். அப்ப என்ன ஆயிடுங்க, எக்ஸ் is equal to டூன்னு கிடைக்கும். நீங்க நிறைய அடுத்தடுத்து ஸ்டெப் எழுதணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு புரிஞ்சது இல்லைங்களா எப்படி பண்றேன்னு சொல்லிட்டு? ரைட், மறுபடியும் வேணா இந்த சம் ஒரு தடவை நான் சொல்லி சொல்றேன், நல்லா கவனிச்சுக்கோங்க எப்படி பண்ணணும்னா. ஓகேங்களா, என்ன பண்ணலாம், ஃபர்ஸ்ட் இந்த ஒரு டூ பவர் வேல்யூ இன்னொரு டூ பவர் வேல்யூ ஆட் பண்ணா செவன்டி டூ வருதுன்னா டூ பவர் வேல்யூ எழுதணும். Two power zero equal to ஒன்னு, two power one equal to two, two power two equal to four. எது வரைக்கும் சார் எழுதணும்னா இந்த எழுபத்தி ரெண்டுக்கு நியரஸ்ட் வேல்யூ வர வரைக்கும் எழுதணும். Two power three is equal to eight, two power four is equal to sixteen, two power five equal to thirty two, two power six is equal to sixty four. Sixty four போது எழுபத்தி ரெண்டுக்கு பக்கத்துல வந்துருச்சு. ஓகேங்களா? அப்ப எந்த அதாவது டூ பவர் எக்ஸ் பிளஸ் ஒன்னையும் டூ பவர் எக்ஸ் பிளஸ் ஃபோரையும் கூட்டினா எழுபத்தி ரெண்டுனா எந்த ரெண்டு நம்பர் கூட்டினா எழுபத்தி ரெண்டு வரும் சார்? அறுபத்தி நாலையும் எட்டையும் கூட்டினா, எட்டும் அறுபத்தி நாலையும் கூட்டினா எழுபத்தி ரெண்டு. அதாவது டூ பவர் த்ரீயையும் டூ பவர் சிக்ஸையும் கூட்டினா தான் எழுபத்தி ரெண்டு. டூ பவர் த்ரீயையும் டூ பவர் சிக்ஸையும் கூட்டினா தான் எழுபத்தி ரெண்டு. அதாவது டூ பவர் த்ரீ தான் எட்டு, டூ பவர் சிக்ஸ் தான் அறுபத்தி நாலு, அறுபத்தி நாலு எட்டு தான் எழுபத்தி ரெண்டு. அதான் நம்ம டைரக்டா ஸ்டெப் எழுதிட்டோம். நான் இப்போ இப்போ இங்க டூ இருக்கு, இங்க டூ இருக்கு. இங்க எக்ஸ் பிளஸ் ஒன்னுக்கு பதிலாக இங்க டூ த்ரீ இருக்கிறதுனால x plus one is equal to த்ரீன்னு போட்டீங்கன்னா x is equal to one இங்க போனா மைனஸ் ஒன்னா மாறிட்டு டூன்னு மாறிடும். X is equal to two. புரிஞ்சது இல்லைங்களா? ஸோ இதுதான் மெத்தட். ஸோ இது நீங்க அதை கம்பேர் பண்ணும்போது இது உங்களுக்கு நல்லாவே டைம் சேவ் ஆகும், புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அப்ப அடுத்த சம் ட்ரை பண்ணி பார்ப்போமா? இதுல என்ன சார் வருது answer? If two power x plus one plus two power x plus three is equal to ஃபார்ட்டினா ஒரு டூ பவர் வேல்யூவும் இன்னொரு டூ பவர் வேல்யூ ஆட் பண்ணும்போது ஃபார்ட்டி வரணும். அப்போ டூ பவர் வேல்யூ வேகமாக எழுத ஆரம்பிக்கணும். Two power zero equal to ஒன்னு, two power one equal to two, two power two equal to four, two power three equal to eight, two power four is equal to sixteen, two power five equal to thirty two. Stop பண்ணுங்க. ஏன் சார் தேர்ட்டி டூல ஸ்டாப் பண்ணீங்கன்னா இந்த நாற்பதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நம்பர் வரும்போது ஸ்டாப் பண்ணிடணும். அப்போ டூ பவர் எக்ஸ் பிளஸ் ஒன்னும் டூ பவர் எக்ஸ் பிளஸ் த்ரீயும் கூட்டினா நாற்பது. இங்க எந்த ரெண்டு நம்பரை கூட்டினா நாற்பது வரும் சார்? முப்பத்தி ரெண்டையும் எட்டையும் கூட்டினா நாற்பது வருது சார். அதாவது ரெண்டு நடுக்கு மூணையும் ரெண்டு நடுக்கு அஞ்சையும் கூட்டினா நாற்பது வருது இல்லையா? அப்ப என்ன பண்ணலாம், ரெண்டு நடுக்கு மூணையும் ரெண்டு நடுக்கு அஞ்சையும் கூட்டினா நாற்பது வருது இல்லையா? அப்போ இந்த இதுக்கு பதிலாக தான் இது இருக்கு இல்லையா? அப்போ எக்ஸ் பிளஸ் ஒன்னுக்கு பதிலாக உங்களுக்கு மூணு இருக்கிறதுனால இங்கேயும் எக்ஸ் பிளஸ் ஒன்னு ஈக்குவல் டு மூணுன்னு போட்டீங்கன்னா எக்ஸ் is equal to ரெண்டுன்னு வந்துடும். ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துட்டோமா, உங்களுக்கு புரிஞ்சுதா எல்லாருக்குமே? இல்ல சார், ஏன் சார் ஃபர்ஸ்ட் நம்பர் தான் கம்பேர் பண்ணுமா, செகண்ட் நம்பர் பண்ணக்கூடாதுன்னா தாராளமா அதையும் பண்ணுங்க. டூ பவர் எக்ஸ் பிளஸ் த்ரீக்கு பதிலாக டூ பவர் ஃபைவ் இருக்குன்னா அப்ப இந்த ஃபைவ் அப்படிங்கிறது தான் இங்க எக்ஸ் பிளஸ் த்ரீ. அப்ப x plus three equal to ஃபைவ்னு போட்டீங்கன்னா எக்ஸ் is equal to இந்த த்ரீ அங்க போனா மைனஸ் த்ரீயா மாறிடும், ஆன்சர் திரும்ப டூ தான் வரும். ஸோ நீங்க ரெண்டுல எதை வேணாலும் இதுக்கு பதில் இதை எடுத்துக்கோங்க, இதுக்கு பதில் இதை எடுத்துக்கோங்க, எதை எடுத்தாலுமே உங்களுக்கு x is equal to two அப்படிங்கிற ஒரு ஆன்சர் தான் கிடைக்கும். ஓகேங்களா? எல்லாருக்கும் புரிஞ்சுதா? ரைட், சரி ஓகேங்க. சரி நெக்ஸ்ட் பார்க்கலாம். இது ஒரு மாடல். அடுத்த மாடல் என்ன சார் அப்படின்னா பாருங்க, அதே மாடல் தான் உங்களுக்கு இன்னொரு சம். இது வந்து டூ செவன்டி டூன்னு கொஞ்சம் பெரிய நம்பரா இருக்கு. இப்போ என்ன பண்ணலாம், two seventy two two power zero equal to one. இது வரைக்கும் எழுதுவீங்க, two power one equal to two, two power two equal to four, two power three equal to eight, two power four equal to sixteen, two power five equal to thirty two. அப்படியே பாருங்க, இருநூத்தி எழுபத்தி ரெண்டு என்ன எழுதணும். அப்ப two power six is equal to sixty four, two power seven is equal to one twenty eight, two power eight is equal to two fifty six. Stop பண்ணணும். ஏன் சார் இங்க ஸ்டாப் பண்றீங்க? சார் டூ செவன்டி டூவுக்கு ரொம்ப பக்கத்துல வந்துருச்சு இல்லையா, ஸ்டாப் பண்ணணும். அப்போ ரெண்டு நம்பரை கூட்டினா டூ செவன்டி டூ வரணும். எந்த ரெண்டு நம்பர்? இருநூத்தி ஐம்பத்தி ஆறோட எதை கூட்டினா இருநூத்தி எழுபத்தி ரெண்டு வருங்க. இருநூத்தி ஐம்பத்தி ஆறையும் பதினாறையும் கூட்டினா இருநூத்தி எழுபத்தி ரெண்டு. அப்ப பதினாறு பிளஸ் இருநூத்தி ஐம்பத்தி ஆறு தான் இருநூத்தி எழுபத்தி ரெண்டுனா ரெண்டின் அடுக்கு நாலு பிளஸ் ரெண்டின் அடுக்கு எட்டு, இது ரெண்டையும் கூட்டினா தான் இருநூத்தி எழுபத்தி ரெண்டு. அப்போ ரெண்டின் அடுக்கு நாலு பிளஸ் ரெண்டின் அடுக்கு எட்டு தான் சார் இருநூத்தி எழுபத்தி ரெண்டு வருது அப்படின்னா அப்ப என்ன பண்ணலாங்க? அப்ப என்ன பண்ணலாம்னா இந்த இடத்துல பாருங்க, two power x minus one அப்படிங்கிறது தான் டூ பவர் ஃபோர். அப்போ இந்த எக்ஸ் மைனஸ் ஒன்னுக்கு பதிலாக நம்ம ஃபோர்னு வச்சுக்கலாம். எக்ஸ் மைனஸ் ஒன்னு ஈக்குவல் டு ஃபோர் அப்படின்னா எக்ஸ் is equal to இந்த மைனஸ் ஒன் அந்த பக்கம் பிளஸ் ஒன்னா மாறிடும். அப்ப என்ன வருங்க, அஞ்சு. X is equal to five அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? இந்த மாடல் எல்லாருக்கும் புரிஞ்சுதா? ரைட், இவ்வளவுதாங்க. அப்போ இந்த இந்த மாதிரி சம்மெல்லாம் tnpsc வந்துச்சுன்னா நீங்க இந்த மாடல்ல சால்வ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஓகேங்களா? ஸோ இன்னும் ஒரு சம் இந்த இடத்துல டூ பவர் எக்ஸ் பிளஸ் ஒன்னையும் டூ பவர் எக்ஸ் மைனஸ் ஒன்னு வந்து ஒன் டுவெண்ட்டி வரும். சரி, இது உங்களுக்கான சம்மா நீங்க எடுத்துக்கோங்களேன். என்ன ஆன்சர் வருதுன்னு சொல்லுங்க பாப்போம். இதை சால்வ் பண்ணி பாருங்க. ஸோ இந்த சம் உங்களுக்கான ஒரு சம். இந்த சம்மை நீங்க சால்வ் பண்ணி எனக்கு ஆன்சர் என்னன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க பார்க்கலாம். நான் வெயிட் பண்றேன். ஓகேங்களா? ரைட், இங்க பண்ணுங்க பார்க்கலாம்.
இந்த சம் உங்களுக்கான ஒரு சம். இதை சால்வ் பண்ணி கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க, நான் செக் பண்றேன். ஓகே ஓகேங்க, ரைட். என்ன பண்ணும்? டூ ஃபோர் இது உங்களுக்காக வேணா எழுதி தரேன். Two four zero one, two four one two, two four two four, two four three eight, two four four sixteen, two four five thirty two, two four six sixty four, two four seven one twenty eight. Stop பண்ணிடலாம். ஏன்னா ஒன் டுவெண்ட்டிக்கு பக்கத்தில் வந்துருச்சு இல்லைங்களா? இப்போ ஒரு டூ பவர் வேல்யூல இருந்து இன்னொரு டூ பவர் வேல்யூ கழிச்சிங்கன்னா ஒன் டுவெண்ட்டி வரும். அப்போ ஒன் டுவெண்ட்டி எயிட்ல இருந்து எதை கழிச்சா ஒன் டுவெண்ட்டி வரும்? ஒன் டுவெண்ட்டி எயிட்ல இருந்து எயிட்டை சப்ட்ராக்ட் பண்ணாதான் ஒன் டுவெண்ட்டி வரும். ஓகேங்களா? அப்ப என்ன பண்ணலாங்க? Two power seven minus two power three. Two power seven அதாவது ஒன் டுவெண்ட்டி எயிட்ல இருந்து டூ பவர் த்ரீ அதாவது எயிட்டை சப்ட்ராக்ட் பண்ணணும். டூ பவர் செவன்ல இருந்து டூ பவர் த்ரீயை சப்ட்ராக்ட் பண்ணாதான் நமக்கு ஒன் டுவெண்ட்டி கிடைக்கும். ஏன்னா டூ பவர் செவனோட value one twenty eight, two power த்ரீயோட வேல்யூ எயிட், சப்ட்ராக்ட் பண்ணாதான் ஒன் டுவெண்ட்டி வரும். புரியுது இல்லைங்களா? அப்போ இந்த இடத்துல நம்ம கம்பேர் பண்ணும்போது என்ன சார் நடக்கும் அப்படின்னா, கவனிங்க, இந்த டூ பவர் எக்ஸ் பிளஸ் ஒன்னுக்கு பதிலாக தான் டூ பவர் செவன் இருக்கு. அப்போ x plus one is equal to seven போட்டீங்கன்னா, x plus one is equal to seven போட்டீங்கன்னா x is equal to six. So ஆன்சர்ல நீங்க சிக்ஸ்ன்னு சொல்லி டிக் பண்ணிக்கலாம். இவ்வளவுதான் விஷயம். ஓகேங்களா? சரி, ஓகேங்க, நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஓகே, ரெண்டு சம் இருக்கு, ரெண்டு எக்ஸாம்பிள் இருக்கு. இதை முடிச்சிட்டோம்னா நம்ம நெக்ஸ்ட் மாடல் போயிடலாம். ஓகேங்களா? ரைட். ஸோ இன்னைக்கு இது பாருங்க, two power x plus four minus two power x plus one equal to two twenty four. இந்த சம் எப்படி சால்வ் பண்ணலாம்? சப்ட்ராக்ட் பண்ணா டூ டுவெண்ட்டி ஃபோர் வருதா? பழையபடி two power zero equal to one, two power one, two power two, two power three, two power four, two power five, two power six, two power seven, two power eight. சும்மா எழுதி வைக்கிறேன். Two power one is equal to two, four, eight, அதை டபுள் பண்ணா சிக்ஸ்டீன், அதை டபுள் பண்ணா தேர்ட்டி டூ, அதை டபுள் பண்ணா சிக்ஸ்டி ஃபோர், அதை டபுள் பண்ணா ஒன் டுவெண்ட்டி எயிட், அதை டபுள் பண்ணா டூ ஃபிஃப்டி சிக்ஸ். பாருங்க, டூ டுவெண்ட்டி ஃபோருக்கு ரொம்ப பக்கத்துல வந்ததுனால இதோட ஸ்டாப் பண்றேன். அப்போ டூ ஃபிஃப்டி சிக்ஸ்ல இருந்து எதை சப்ட்ராக்ட் பண்ணீங்கன்னா டூ டுவெண்ட்டி ஃபோர் வரும். டூ ஃபிஃப்டி சிக்ஸ்ல இருந்து எதை சப்ட்ராக்ட் பண்ணுங்க? தேர்ட்டி டூவை சப்ட்ராக்ட் பண்ணும். டூ ஃபிஃப்டி சிக்ஸ்ல இருந்து தேர்ட்டி டூவை சப்ட்ராக்ட் பண்ணீங்க தான் டூ டுவெண்ட்டி ஃபோர் வரும். அப்போ டூ ஃபோர் எயிட்ல இருந்து டூ பவர் எயிட்ல இருந்து டூ பவர் ஃபைவ் சப்ட்ராக்ட் பண்ணீங்கன்னா தான் டூ டுவெண்ட்டி ஃபோர் வரும். ஏன்னா டூ பவர் எயிட்டோட வேல்யூ வந்து two fifty six minus two power ஃபைவோட value வந்து தேர்ட்டி டூ. இதை சப்ட்ராக்ட் பண்ணாதான் உங்களுக்கு டூ டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிற வேல்யூ கிடைக்குது. அப்போ இந்த இடத்துல நல்லா கவனிங்க, இந்த இடத்துல டூ பவர் எக்ஸ் பிளஸ் ஃபோருக்கு பதிலாக டூ பவர் எயிட் இருக்கு. அதாவது எக்ஸ் பிளஸ் ஃபோருக்கு பதிலாக எயிட் இருக்கு. அப்போ x plus four is equal to எயிட்னு போட்டீங்கன்னா x is equal to four, அந்த மூலம் மைனஸ் ஃபோரா மாறிடும். X is equal to four. புரிஞ்சது இல்லைங்களா? இவ்வளவுதான் விஷயம். ஓகேங்க, இன்னும் ஒரு சம் பார்க்கலாம். நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த சம்மு பார்த்துட்டு நம்ம இன்னும் கண்டினியூ பண்ணலாம். ஓகேங்களா? ரைட், இதான் லாஸ்ட் சம். இந்த சம்மோட முடிச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல கண்டினியூ பண்ணலாம். ஓகேங்க, இப்போ வந்து three power x plus one minus three power x minus three equal two forty அப்படின்னா இந்த இடத்துல த்ரீ பவர் வந்திருக்கு சார். என்ன சார் பண்ணலாம்னா அப்போ three power zero equal to one, two forty வரைக்கும் எழுதணும். Three power one equal to three, three power two equal to nine, three power three equal to twenty seven, three power four is equal to eighty one, three power five is equal to two forty three. பாருங்க, டூ ஃபார்ட்டிக்கு பக்கத்துல வந்தனால இதோட நான் ஸ்டாப் பண்றேன். இப்போ என்ன பண்ணலாம், டூ ஃபார்ட்டி த்ரீல இருந்து எதை கழிச்சா டூ ஃபார்ட்டி கிடைக்கும்? டூ ஃபார்ட்டி த்ரீல இருந்து த்ரீயை சப்ட்ராக்ட் பண்ணாதான் டூ ஃபார்ட்டி கிடைக்கும். அப்போ த்ரீ பவர் ஃபைவ்ல இருந்து த்ரீ பவர் ஒன்னை சப்ட்ராக்ட் பண்ணாதான் உங்களுக்கு டூ ஃபார்ட்டி கிடைக்கும். அப்போ த்ரீ பவர் ஃபைவ்ல இருந்து த்ரீ பவர் ஒன்னை சப்ட்ராக்ட் பண்ணாதான் டூ ஃபார்ட்டி கிடைக்குது. அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு என்ன அப்படின்னா இந்த இடத்துல த்ரீ பவர் எக்ஸ் பிளஸ் ஒன்னுக்கு பதிலாக தான் த்ரீ பவர் ஃபைவ் இருக்கு. அதாவது எக்ஸ் பிளஸ் ஒன்னுக்கு பதிலாக இந்த ஃபைவ் இருக்கு. X plus one is equal to ஃபைவ்னு போட்டீங்கன்னா எக்ஸ் is equal to இந்த ஒன் அந்த போனா மைனஸ் ஒன்னா மாறிடும். எக்ஸ் is equal to ஃபோர்னு திரும்பவும் கிடைக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்க சம் எல்லாம் சால்வ் பண்ணலாம். ஓகேங்களா? ரைட், ஓகேங்க. ஸோ இது உங்க எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புறேன் நீங்க நடத்துனது. ஓகேங்களா? ரைட், ஓகேங்க, ஓகேங்க, ரொம்ப நன்றிங்க. Right, so answer is option C. Good. Okay, option சியா ஆப்ஷன் ஏவா? என்னங்க ஆன்சர்? இப்போ நம்ம பண்ணோம் பாத்தீங்களா, three four zero three four one Tamil Azhagan. இப்போதான் டெக்ஸ்ட் போறீங்களா? ஓகே ஃபைன், நம்ம பார்க்கலாம். ஸோ ஆன்சர் சியா ஏவா? நல்லா கவனிங்க. X is equal to four option A தான் கரெக்ட் இல்லையா? குட், ஓகேங்களா? ஸோ என்ன மிஸ்டேக் பண்ணீங்கன்னு பார்த்துக்கோங்க. ரைட், ஓகேங்க, ரொம்ப நன்றி. ஸோ இன்னைக்கான செஷன் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். ஸோ டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சம் ஓகேங்களா, ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற மாதிரி ரெண்டு ரெண்டு சம்மா கற்றுட்டே போனீங்கன்னா அசால்ட்டா சிம்பிளிஃபிகேஷன் சம்மெல்லாம் ஈஸியாக முடிச்சிடலாம். ஓகேங்களா? ரைட், நம்ம இதோட இந்த செஷன் கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகேங்க, thank you so much. இந்த செஷன் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஓகேங்க, இன்னும் அடுத்த செஷன்ல இதே மாதிரி ரொம்ப ஈஸியான ஷார்ட்கட்ஸ் ரெண்டு மூணு ஷார்ட்கட்ஸோட நான் வரேன். ஸோ நிறைய கற்றுக்கலாம்.